வணக்கம். முக்கிய செய்திகள்.
திருவள்ளுவர் தினம் சிலைக்கு மாலை அணிவித்து முதல்வர், அமைச்சர்கள் மரியாதை. நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைப்பது அவருக்கு செய்யும் மரியாதை. நடிகர் அருண் விஜய் பேட்டி. புதுச்சேரி அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற பொங்கல் விழா. ஏராளமான ஆண்கள் பொங்கலிட்டு வழிபாடு. நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைப்பது அது அவருக்கு செய்யும் மரியாதை என்று புதுச்சேரியில் நடிகர் அருண் விஜய் தெரிவித்துள்ளார். இயக்குனர் விஜய் இயக்கத்தில் அருண் விஜய் நடித்த மிஷன் திரைப்படம் பி we are சினிமாவில் வெளியானது. இதனை ரசிகர்களுடன் அமர்ந்து அருண் விஜய் பார்த்து ரசித்தார். பின்னர் ரசிகர்களுடன் கலந்துரையாடி போட்டோவிற்கு போஸ் கொடுத்து செல்ஃபி எடுத்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் அருண் விஜய், மிஷன் படத்திற்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. இந்த பொங்கல் பண்டிகையை மிஷன் பொங்கலாக கொண்டாடி வருகிறோம். மேலும் தியேட்டர்களை அதிகப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். வரும் காலங்களில் நல்ல கதை அம்சம் கொண்ட திரைப்படங்களில் நடிக்க உள்ளதாகவும் தெரிவித்த அருண் விஜய், அடுத்த திரைப்படம் இயக்குனர் பாலாவுடன் வணங்கா என்ற படத்தில் நடிக்க உள்ளதாக தெரிவித்த அவர், இந்த திரைப்படம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திரைப்படமாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். பாண்டிச்சேரி மக்களுடன் அமர்ந்து படம் பார்த்தது ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது என்றார். இந்த படத்தை பார்த்துவிட்டு மக்கள் சூப்பராக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லும்போது இதைவிட சந்தோஷம் வேறு ஏதும் இல்லை என்றார். நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைப்பது நல்ல விஷயம்தான். அது அவருக்கு மரியாதை செலுத்துவதாக இருக்கும். ஏனென்றால் சங்கத்தை மீட்டுக் கொடுத்தது விஜயகாந்த் தான் என்று குறிப்பிட்டார்.
இல்லை, அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா அவர் அவர் தானே மீட்டு கொடுத்துருக்காரு. நம்ம நடிகர் சங்கம் இன்றைக்கி இருக்குன்னா, அந்த வளாகம் இருக்குன்னா அது அவர் அவர் பண்ண ஒரு விஷயம்தான். ஸோ அவருக்கான மரியாதை அது நிச்சயமாக எப்போதும் நம்ம கொடுக்கணுன்றது தான்.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் முன்பு உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் தின விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதிய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவரின் சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மோகனே, சத்தம் போடாத மோகனே, கம்முனு இரு.
மரக்காணம் தீர்த்துவாரி கடற்கரையில் கடந்த மாதம் மூன்று கற்சிலைகள் கரை ஒதுங்கிய நிலையில் இன்று இரண்டு கற்சிலைகள் கரை ஒதுங்கியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே தீர்த்தவாரி கடற்கரையில் கடந்த மாதம் மூன்று கற்சிலைகள் கரை ஒதுங்கியது. அதனை அதிகாரிகள் கைப்பற்றி விசாரணை நடத்தி வந்த நிலையில் இன்று பெரும்பொங்கலை முன்னிட்டு தீர்த்தவாரி கடற்கரைக்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க வருகை தந்தனர். பாதுகாப்பு பணியில் கடலோர காவல் படையினர் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென கடற்கரையோரம் இரண்டு அடி உயரமுள்ள இரண்டு கற்சிலைகள் இருப்பதைக் கண்டு அதனை கைப்பற்றி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அதிகாரிகள் வந்து இரண்டு கற்சிலைகளையும் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இதேபோல் தீர்த்தவாரி கடற்கரையில் கற்சிலைகள் கண்டெடுக்கப்படுவது பொதுமக்களிடையே பல சந்தேகங்களை எழுப்புகிறது. புதுச்சேரி மதகடிப்பட்டில் மாட்டு சந்தையில் பொங்கல் சிறப்பு சந்தை களை கட்டியது. புதுச்சேரி மதகடிப்பட்டில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் மாட்டுச் சந்தை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்றது. இங்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்படும் கால்நடைகள் வாரந்தோறும் பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி வீட்டு உபயோகப் பொருட்களும் காய்கறிகள், பழங்கள், மீன், கருவாடு என அனைத்து விதமான பொருட்களும் விற்பனை செய்யப்படுவது வழக்கம். மதகடிப்பட்டு கால்நடை வார சந்தையில் பொங்கல் பண்டிகை மற்றும் மாட்டுப் பொங்கலையொட்டி சிறப்பு சந்தை நடந்தது. இதில் மஞ்சள், பன்னீர், கரும்பு, பூசணிக்காய், பொங்கல் பானைகள், காய்கறிகள், பழங்கள் என அனைத்து விதமான பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டது. இதில் சுற்றியுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பொங்கல் பண்டிகை மற்றும் மாட்டுப் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சென்றனர். மாட்டுப் பொங்கலையொட்டி கால்நடைகளுக்கு தேவையான பலவிதமான வண்ண வண்ண கயிறு ரகங்கள், விதவிதமான அலங்கார பொருட்கள், வெண்டயம், நெத்தி சலங்கை, கழுத்து சலங்கை, கழுத்து பட்டை, மணி, கொப்பி, கழுத்து கயிறு, மூக்கு கயிறு, வரி கயிறு, தாம்பு கயிறு உட்பட கால்நடைகளுக்கு தேவையான அனைத்து அலங்கார பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டது. வரிக்கயிறு மாட்டுப் பொங்கலுக்கு கால்நடைகளுக்கான அலங்கார பொருட்கள் ரூபாய் ஐம்பது முதல் ரூபாய் முன்னூறு வரை விற்பனை செய்யப்பட்டது. வானூர் அருகே ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு பொங்கல் வைக்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள நயினார்பாளையம் கிராமத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் அமைந்துள்ள கோவிலில் தமிழர் திருநாள் பண்டிகையை முன்னிட்டு ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு பொங்கல் வைக்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. பொங்கல் வைப்பதற்காக ஊரில் உள்ள ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புது பானையை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வந்து குளக்கரை ஓரம் அடுப்பு தோண்டி அதிலிருந்து பனை ஓலை மூலம் தண்ணீர் எடுத்து கோவில் அருகில் பொங்கல் வைக்கப்பட்ட பின் படையில் இடப்பட்டு ஆண்கள் மட்டுமே உண்பார்கள். இந்த பழக்கம் தங்களது மூதாதையர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவதாகவும், இதனால் தங்களது விவசாயம் மட்டுமல்லாது கால்நடைகளும் மற்றும் தலைமுறைகள் தழைத்தோங்கவும் இவ்விதம் செய்கின்றனர். இந்த நேரத்தில் பெண்கள் வீட்டில் இருப்பார்கள் என்று அப்பகுதியை சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர்.
காரைக்கால் கார்னிவல் திருவிழாவில் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான கபடி போட்டி தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகமும் சுற்றுலாத்துறையும் இணைந்து நடத்தும் காரைக்கால் கார்னிவல் திருவிழா நேற்று கோலாகலமாக தொடங்கியது. அதனையடுத்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று மாலை தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளுடன் ஒன்றான கபடி போட்டி இன்று தொடங்கியது. இதனை காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் ஜான்சன் நாணயத்தை சுழற்றி ஆட்டத்தை துவக்கி வைத்தார். முதல் போட்டியில் விழுதியூர் மற்றும் திருவேட்டக்குடி அணிகள் பங்கு பெற்றன. இதில் பதினாறு புள்ளிகளை பெற்ற திருவேட்டக்குடி அணியை முப்பது புள்ளிகள் பெற்று வீழ்த்தி விழுதியூர் அணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள கபடி போட்டியின் இறுதி ஆட்டம் வரும் பதினேழாம் தேதி காலை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு கார்னிவல் இறுதி நாள் நிகழ்ச்சியில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் நகர் இளைஞர்கள் நடத்திய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சி போட்டியின் பரிசளிப்பு விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று பரிசுகள் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் நகரில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் நகர் மற்றும் இளைஞர்கள் நடத்திய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சியின் போட்டிகள் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் மினி மாரத்தான் போட்டி, தவளை போட்டி, சாக்கு போட்டி, மியூசிக்கல் சேர், ஓட்டப்பந்தயம், கபடி போட்டி, கோலப் போட்டி, ஓவியப் போட்டி, லெமன் ஸ்பூன், உரியடி போட்டி, தண்ணீர் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் மணிகண்டன், ஊர் தலைவர் அன்புநிதி, முக்கிய பிரமுகர்கள் பாபு, செல்வம், அருண் பாண்டியன், இளங்கோ, மோகன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ராஜா நந்திவர்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புதுச்சேரி கலாம் விதைகளின் விருட்சம் சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள ராஜா நந்திவர்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புதுச்சேரி கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் இணைந்து பொங்கல் விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பறை இசை முழக்கத்தோடு மரபு மாறாமல் மாணவர்கள் பொங்கலிட்டு நிகழ்ச்சியை துவக்கினர். இதில் ராஜா நந்திவர்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நிறுவன தலைவர், புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முத்து தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்லூரி நிர்வாக இயக்குநர் கல்வியாளர் போஸ் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஏழுமலை வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் பொருளாளர் பழனிசாமி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்க நிறுவனர் ராஜா, முனைவர் ரேகா ஆகியோர் செய்திருந்தனர். இதில் புதுவை கலைச்சித்ரா கலைக்குழு நிறுவனர் அருணா கலைமாமணி கலைமணியின் பல்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து இசைமழை திரை இசை குழு நிறுவனர் அறிவுமணி ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அடங்காத ஆட்டங்களின் குழுமம் சார்பில் அதன் தலைவர் உதயசூரியன் குழுவினர் அசத்தலான நடனங்களை வெளிப்படுத்தினர். கல்லூரி மாணவர்கள் குழு நடனம், ஆடல் பாடல் உட்பட பல்வேறு கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகளை நடத்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதில் பரதநாட்டியம் மற்றும் பறை இசை குழுமம் நடத்திய இசையுடன் கூடிய தொன்மையான நடனம், நாட்டுப்புற பாடலுடன் நகைச்சுவை மன்றம் சிங்கப்பூர் சிறப்பு நடன தூரிகை ஜெயாவின் ஆடலும் பாடலும், சன் சிங்கர் அக்ஷயாவின் பாடல் அடங்காத பாய்ஸ் ஒருமித்த நடனம் ஆகியவை மாணவர்களோடு அனைத்து கலைஞர்களும் ஒன்றிணைந்து மாபெரும் இசை நிகழ்ச்சியை நடத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக கல்லூரி துணை முதல்வர்கள் காந்தி, ராஜேஷ்குமார் ஆகியோர் நன்றியுரை வழங்கினர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நோனாங்குப்பம் படகு குழாம் எதிரே உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இன்று நோனாங்குப்பம் படகு குழாம் எதிரே உள்ள திருவள்ளுவரின் முழு உருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, ஞானசேகர், தவளக்குப்பம் கூட்டுறவு சங்க தலைவர் தட்சிணாமூர்த்தி, செழியன், கலைவாணன், தினகரன், தங்கத்துரை, முருகன், குமரன் மற்றும் மகளிர் அணி சுமதி, பிரியா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி பாஜக சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற மகளிருக்கு மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி பொங்கல் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். பொங்கல் திருநாளை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா லாஸ்பேட்டை வீரபத்ர கோவில் திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து பகுதிகளையும் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான செல்வகணபதி கலந்து கொண்டு பொங்கல் பரிசு வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அமைச்சர் சாய் சரவணகுமார் குருமாம்பேட் ஹவுசிங் போர்டு பகுதியில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் ஹவுசிங் போர்டு பகுதியில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அப்பகுதியில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எழுதுபொருட்கள், நோட்டு புத்தகங்கள் அடங்கிய தொகுப்பினை அமைச்சர் சாய் சரவணகுமார் வழங்கினார். மேலும் மாணவர்கள் திருக்குறளை ஒப்புவித்து பரிசுகள் பெற்றனர். ஊசுடு தொகுதி தலைவர் தியாகராஜன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளைஞரணி தலைவர் பிருத்திவிராஜன், பாலகுமார், அமர்நாத், கலாநிதி, செந்தில்குமார், தங்கவேலு, மணிகண்டன், சங்கரதாஸ், விக்கி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு குருமாம்பட்டு ஹவுசிங் போர்டு பகுதியில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு குருமாம்பட்டு ஹவுசிங் போர்டு பகுதியில் மன்ற தலைவர் கலியமூர்த்தி தலைமையில் மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் டேவிட் ராஜ் என்கிற லூர்துநாதன் கலந்து கொண்டு திருக்குறள் ஒப்புவித்த மாணவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் திருக்குறள் புத்தகத்தை இலவசமாக வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா பரிசாக அளிக்கப்பட்டது. இதில் மன்ற செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் ராஜாராம், ஊர் தலைவர் சத்யசீலன், ஊர் பெரியோர்கள் முனுசாமி உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முன்னாள் மாநில பாமக இளைஞரணி செயலாளர் ரமேஷ் தலைமையில் திருவள்ளுவர் சிலைக்கு கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் திரளான பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுவை மூலக்குளம் பிச்சவீரான்பட்டு பகுதியில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் எஸ் ஆர் சாம்பல் வழிகாட்டுதலின்படி கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவக்குமார் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் குமாரவேல் விழாவினை துவக்கி வைத்தனர். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவக்குமார் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களை வரவேற்று பேசினார். உரையின் சிறப்பம்சமாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்படுவதன் சிறப்புகள் மற்றும் நோக்கங்கள் குறித்தும் மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். பின்னர் மேளதாளங்கள் முழங்க சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவின் தொடர்ச்சியாக மாணவ மாணவியருக்கான உரியடித்தல், கோலப் போட்டி போன்ற தமிழர் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் பல நடைபெற்றன. தற்காப்பு பயிற்சி, பிரமிடு போன்ற சாகசங்களும் மாணவர்களால் காட்சிப்படுத்தப்பட்டது. விழாவின் மற்றொரு சிறப்பாக கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் எஸ் ஆர் சாம்பால் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தன்னார்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். பாரிஸ் வில்பான்தில் பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் இணைந்து நடத்திய மாபெரும் பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து நாம் உயிரோடு கலந்த தமிழர்களின் கலாச்சாரத்தை நினைவூட்டும் வகையில் கிராமிய இசை நிகழ்ச்சிகள், கிராமிய தமிழ் பாடல்கள், கும்மி ஆட்டம், சிலம்பாட்டம், தப்பாட்டம், கோலாட்டம், பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை சிறப்பு பொங்கல் திருப்பலி நடைபெற்றது. இவ்விழாவில் பிரான்ஸ் வாழ் தமிழ் மக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
Thirukkanur Brainy Blooms Level International C B S E பள்ளியில் தமிழர் திருநாளையொட்டி சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்களுக்கான பாரம்பரிய உழவு திருவிழாவும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றன. போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு முறையே மூன்று பரிசுகளும் வழங்கப்பட்டன. சமத்துவ பொங்கல் விழாவில் பள்ளி தாளாளரும் வழக்கறிஞருமான அருண்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். பள்ளியின் துணைத் தாளாளர் திவ்யா குத்துவிளக்கு ஏற்றி வைத்து புதிய பானையில் பொங்கல் வைத்து கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட விவசாய தானியங்களை வைத்து படைத்து பொங்கல் விழாவினை துவக்கி வைத்தார். பள்ளியின் தலைமை செயல் அலுவலர் சக்திவேலு முன்னிலை வகித்து தமிழரின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். சமத்துவ பொங்கல் திருவிழா விளையாட்டுப் போட்டியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டு பல்வேறு தமிழர் விளையாட்டு கலைகளை செய்து காண்பித்தனர். போட்டியிலும் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை பெற்று சென்றனர். அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் மற்றும் இனிப்புகள், கரும்புகள் வழங்கப்பட்டன. பொங்கல் விழாவின் முடிவில் பள்ளியின் முதல்வர் தீபா அனைவருக்கும் நன்றி கூறினார். ஒட்டம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள நூறு ஆண்டுக்கு மேல் பழமை வாய்ந்த அபூர்வ சக்தி படைத்த முனீஸ்வரன் ஆலய பதினான்காம் ஆண்டு உற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை கொம்யூன் ஒட்டம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள நூறு ஆண்டுக்கு மேல் பழமை வாய்ந்த அபூர்வ சக்தி படைத்த முனீஸ்வரன் ஆலய பதினான்காம் ஆண்டு உற்சவ விழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்திலிருந்து குதிரை வாகனம் மற்றும் ஊரணி பொங்கல் கூடை அழைத்து வந்து ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்தில் பொங்கலிட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் வடிவேல், சுரேஷ், ராஜி, வெங்கடேசன், முருகன் மற்றும் ஒட்டம்பாளையம் கிராம மக்கள், ஆசிரியர் குடியிருப்பு மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நோனாங்குப்பத்தில் உள்ள திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நோனாங்குப்பம் படகு குழாம் எதிரே உள்ள திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் கரங்களை வலுப்படுத்தும் வகையில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற பாடுபடுவோம் என உறுதிமொழியேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை அமைப்பாளர் வடிவேலு, வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன், மாநில இளைஞரணி செயலாளர்கள் சேதுபதி, சங்கீத், பிரதீப், நகர துணை செயலாளர் சரவணன், முதலியார்பேட்டை தொகுதி செயலாளர் சரவணன் மற்றும் மூத்த நிர்வாகிகள் உட்பட தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் வசந்தம் நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்திலுள்ள தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு மகர விளக்கு ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வசந்தம் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு மகர விளக்கு ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகர விளக்கு ஏற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள ஐயப்பன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பதினெட்டாம் படி பூஜையில் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏழுமலை குருசாமி, ராஜேந்திரன் குருசாமி உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வசந்தம் நகர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஓவியர் ஏ பி ஸ்ரீதரின் கைவண்ணத்தில் உருவான மியூசியத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். ஓவியங்கள் மூலம் உலக அளவில் பெயர் பெற்றவர் ஏ பி ஸ்ரீதர். இவருடைய கைவண்ணத்தில் vintage camera, click art, three D ஓவியம், மெழுகு சிலை உள்ளிட்ட பல வகை உள்ளது. தற்போது இதுவரை கைவண்ணத்தில் புதுச்சேரியின் பாரம்பரிய மிக்க ஒயிட் டவுனில் பிரம்மாண்ட கலாச்சார நிறுவனம் வண்டர்ஸ் ஆஃப் ஒயிட் டவுன் என்ற மியூசியம் தைத்திருநாளை முன்னிட்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். வில்லா குஹா, ரூ சுஃப்ரேன், புதுச்சேரி ஆறு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்ற முகவரியில் உருவாகியிருக்கும் வண்டர்ஸ் ஆஃப் ஒயிட் டவுன் இந்தியாவின் அருங்காட்சியக மனிதராக அறியப்படும் ஏ பி ஸ்ரீதர் மற்றும் வே குகன் இணைந்து உருவாக்கியுள்ளனர். Live art museum, teddy museum மற்றும் ஃபிஷ் மியூசியம் என மூன்று பிரத்யேக அருங்காட்சியகங்கள் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலை மற்றும் கலாச்சார மையத்தை கட்டடத்துறையில் புகழ்பெற்ற அகிலன் ஆர் வடிவமைத்துள்ளார். மெழுகு சிலை சிற்பங்கள் கொண்ட லைவ் ஆர்ட் மியூசியத்தில் உலகின் பிரபல தலைவர்களான மகாத்மா காந்தி, அப்துல் கலாம், மதர் தெரேசா, ரவீந்திரநாத் தாகூர் உட்பட பலர் தத்ரூபமாக இருக்கும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உலகின் மிக உயரமான மனிதன் மற்றும் குள்ளமான மனிதன் பார்க்க உண்மையாகவே காட்சியளிக்கும் சிலிக்கான் சிலைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. டெடி மியூசியம் மனித குலத்தின் சர்வதேச அழகியல் குழந்தை பருவ நினைவுகளை கொண்டாடும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளின் பாரம்பரியமிக்க உடைகளில் ஐநூறு டெடி பொம்மைகள் மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஃபிஷ் மியூசியத்தில் நீருக்கடியில் உள்ள எண்ணற்ற உயிரினங்களை தழுவி உருவாக்கப்பட்ட சிற்பங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த மியூசியத்தை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்து ஓவியர் ஏ பி ஸ்ரீதர் மற்றும் அவரது குழுவினரை வாழ்த்தினர். மேலும் அவர் கூறும்போது, மியூசியத்தில் வைக்கப்பட்டுள்ள தலைவர்களின் சிலிக்கான் சிலைகள் சிறப்பான முறையில் உருவாக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இந்த மியூசியம் அமைந்திருப்பது பாராட்டுக்குரியது. சுற்றுலா பயணிகள், மாணவர்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் இந்த மியூசியத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றார். கலையம்சம் பொருந்திய நல்ல அருங்காட்சியகம் அமைந்திருப்பது சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பிடிக்கும். சுற்றுலாவுக்கு புதுச்சேரி அரசு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. இதற்கு உறுதுணையாக இந்த அருங்காட்சியகம் அமைந்திருப்பது எங்களுக்கு சிறப்பு என்று பாராட்டி கூறினார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
திருவள்ளுவர் தினம் சிலைக்கு மாலை அணிவித்து முதல்வர், அமைச்சர்கள் மரியாதை. நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைப்பது அவருக்கு செய்யும் மரியாதை. நடிகர் அருண் விஜய் பேட்டி. புதுச்சேரி அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற பொங்கல் விழா. ஏராளமான ஆண்கள் பொங்கலிட்டு வழிபாடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.